அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே உபாகமம் 30:5, உன் பிதாக்கள் சுதந்தரித்திருந்த தேசத்தை நீ சுதந்தரிக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தர் அதில் உன்னை சேர்த்து உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார் என்று சொல்லக்கூடிய கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்கிறோம். ஆண்டவரை மோசே புரிந்து கொண்ட விதம், அவருக்கு வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தை இது. அப்போ ஆண்டவருடைய திட்டம் என்ன, அவரால் ரட்சிக்கப்படுகிறதான மக்களுக்கு வைத்திருக்கிற நன்மை என்ன என்றெல்லாம் இந்த வசனத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்போ தேவன் என்ன செய்கிறார்? நம்முடைய ஆவிக்குரிய தகப்பன், சரீர பிரகாரமான தகப்பன் என்று எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய பிதாக்களுக்கு கர்த்தர் ஒரு சில நன்மையான காரியங்களை கொடுத்திருக்கிறார். அதை நானும் நீங்களும் அனுபவிக்கணும் என்பதற்காக கர்த்தர் ஒரு திட்டத்தையும் ஆண்டவர் வைத்திருக்கிறார். இப்படி அந்த திட்டத்தில் நம்மளை கர்த்தர் சேர்த்து நமக்கு நன்மை செய்து அதோடு நிறுத்தாமல் நம்முடைய ஆவிக்குரிய தகப்பனை காட்டிலும் நம்முடைய சரீர பிரகாரமான தகப்பனை காட்டிலும் நம்மளை கர்த்தர் பெருக பண்ணக்கூடிய தெய்வமாக இருக்கிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நமக்கு கர்த்தர் பேசுகிற ஒரு நல்ல வார்த்தை என்னன்னா, இன்றைய தூது என்னவென்றால், இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்க இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ ஜனமே, உங்கள் வாழ்க்கையில நாம் ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், பல நன்மைகளை பெற்றிருக்கிறோம். அடுத்த ஒரு கேள்வி நமக்குள்ள வரும், நம்முடைய சந்ததி எப்படி இருக்குமோ? காலம் கெட்டு கொண்டிருக்கிறது, எப்படி எப்படியோ விஞ்ஞானம் முன்னேறி கொண்டிருக்கிறது, பொருளாதாரங்கள் இப்படி இருக்கிறது, இயற்கை சூழ்நிலைகள் இப்படியெல்லாம் இருக்கிறது, நாட்டு நடப்புல மக்களுடைய பழக்க வழக்கங்கள் கலாச்சாரங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. இப்படி பல்வேறு விதமான காரியங்களை யோசித்து யூகித்து நம்முடைய அடுத்த சந்ததி எப்படி இருக்குமோ என்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள எழும்பலாம். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற நல்வார்த்தை என்னன்னா, நாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறோம். ஆனால் நம்முடைய அடுத்த சந்ததி எப்படி இருக்குமா, நம்மை காட்டிலும் நன்றாக இருப்பார்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில நன்றாக இருப்பார்கள். அதே போல அடுத்து குடும்ப வாழ்க்கையிலும் பொருளாதாரத்திலும் எதிர்காலத்தில் கர்த்தருக்கு பயப்படுற எல்லா விதத்திலையும் கர்த்தர் அவங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். ஏன்னா இந்த வார்த்தை அப்படி சொல்லுகிறது, நம்முடைய பிதாக்களை பார்க்கலும் நம்மளை கர்த்தர் பெருக செய்திருக்கிறார் அல்லவா? அதே போலதான் நம்மை காட்டிலும் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய அடுத்த தலைமுறைகள் நன்றாக இருப்பார்கள். ஆகவே பிள்ளைகளை குறித்து நீங்கள் பாரப்பட வேண்டாம். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க வயசாக இருக்கலாம், ஒருவேளை வியாதியோடு இருக்கலாம், பல நெருக்கடியோடு இருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்குள்ள எழும்புகிற கேள்வி நியாயம். ஆனால் பதில் என்ன தெரியுமா? ஆண்டவருடைய வார்த்தை தானே நமக்கு பதில், அதுதானே சத்தியம். அந்த சத்தியம் என்ன சொல்லுதுன்னா, நம்மளை காட்டிலும் அவங்க நல்லா இருப்பாங்கன்னு சொல்லுது. ஆகவே பிள்ளைகளை குறித்தான எதிர்காலத்தை குறித்தான பயம் வேண்டாம். கர்த்தர் பலுகி பெருக செய்வார். நம்மை காட்டில் நம்முடைய பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். ஆகவே ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமே. கர்த்தருக்கு இன்னும் அதிக அதிகமாய் மகிமையை தேடுவோமே. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாளும் கெட்டு போக விடவே மாட்டார். நம்முடைய சந்ததி ஆசீர்வாதமாய் இருக்கும். ஜெபிக்கலாமே. நல்ல பிதாவே, எங்கள் மீது நீர் வைத்திருக்கிற எல்லா விதமான அன்புக்காக நன்றியப்பா. எங்களை காட்டிலும் எங்கள் பிள்ளைகளை நீங்கள் ஆண்டவரே சகல விதத்தில் விருத்தியடை செய்ய போகிற அந்த நல் வார்த்தையை நினைத்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, எங்கள் பிள்ளைகள் அடுத்த சந்ததி ஆமாண்டு எல்லாருமே ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆண்டவரே பொருளாதாரத்தில், ஆரோக்கியத்தில், சுகத்தில், சாட்சியில் எல்லா விதத்தில் வாழ்ந்து சுகமாக இருக்க அவங்களுக்குள்ள ஒரு பெருக்கத்தை நீர் அனுமதிக்கிறீர். அந்த பெருக்கத்திற்காக நன்றி. அந்த பிள்ளைகள் வாழ்ந்து சுகமாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் கொடுத்த நல்ல வார்த்தையை நாம் நம்புவோம். அடுத்த தலைமுறை நம்மை காட்டி நன்றாக இருக்கும். நன்றி.